பிரான்சில் இருந்து இலங்கை, இந்தியாவுக்கு செல்வோருக்கு ஆபத்து. சமூக நல கொடுப்பனவில் புதிய மாற்றம். பிரான்சில் இருந்து இலங்கை, இந்தியாவுக்கு செல்வோருக்கு சமூக நல கொடுப்பனவை பெற முடியாமல் போகும் அபாயம் உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. பிரான்சில் சமூக நல கொடுப்பனவுகளை பெறும் சிலர் மீது புதிய கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. குடும்ப நல தொகையினையும் முதியோருக்கான கொடுப்பனவுகளையும் பெறுபவர்கள் இதுவரை காலமும் வருடத்திற்கு 6 மாதங்கள் நாட்டில் இருக்க வேண்டும் எனும் சட்டம் தற்போது நடைமுறையில் உள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு முதல் அது 9 மாதங்களாக அதிகரிக்கப்பட உள்ளது. இனிமேல் வருடம் ஒன்றுக்கு 9 மாதங்கள் பிரான்சில் வசிப்பது கட்டாயமானதாகும். அதற்கமைய குடும்ப நலன்களுக்கு தகுதி பெற இன்னும் 3 மாதங்கள் நாட்டில் தங்கியிருக்க வேண்டும். இந்த குடும்ப நலன்களில் குறிப்பிட்ட குடும்ப கொடுப்பனவுகள் மற்றும் ஒரு குழந்தையின் பிறப்புக்கான போனஸ் ஆகியவை அடங்கும். பெரும்பாலான சமூக உதவிகளுக்கு கடந்த வருடத்தில் குறைந்தது பாதியாவது பிரான்சில் இருக்க வேண்டும் என்பது விதியாக இருந்தது. இதனால் 6 மாதங்கள் பிரான்சில் தங்கிவிட்டு ஏனைய 6 மாதங்களுக்கு தங்களது சொந்த நாட்டிற்கு செல்லும் பழக்கத்தை வெளிநாட்டவர்கள் பின்பற்றி வந்தனர். இந்த நிலையில் சமூக மோசடிகளை எதிர்த்து போராடுவதற்கான ஒரு பரந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த காலக்கெடுவை 9 மாதங்களுக்கு நீட்டிக்கும் தனது விருப்பத்தை பிரதமர் கடந்த வருடம் அறிவித்திருந்தார். அதற்கமைய அடுத்த ஆண்டு முதல் இதனை அமுல்படுத்த உள்ளதாக ஞாயிற்றுக்கிழமை வெளியான அரசு வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரான்சில் குடியுரிமை பெற்றுள்ள அதிகளவான முதியவர்கள் குளிரான காலப்பகுதியில் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் நீண்ட விடுமுறையில் தங்கியிருந்துவிட்டு கோடைகால பகுதியில் பிரான்ஸ் வருகின்றனர். இந்த நிலையில் பிரான்சில் சமூக உதவி பணம், முதியோருக்கான கொடுப்பனவு பெறுவோருக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டினை அரசாங்கம் எடுத்துள்ளது.